இந்த காம்பவுண்டில் குடியிருக்கும் கணதரவான்களை எல்லாரும் வாங்க வர பரவாயில்ல இங்க நிக்கிற ரெண்டு பேர்காகவா நான் சொல்றேன் அண்டாவ வச்சு தண்ணி அடிச்சிட்டு வர சொன்னாலே கால்நாக் கடைக்கு போறதுக்கு ஒரு சொம்ப கொடுத்தானே புணாளா கவுண்டர் செஞ்சு ஒரு நியாயம் இருக்குது பொம்பளைக்கு பொன்ட வேணும் அண்டா கொடுத்து பொம்பளை சாதா கடைக்கு போகணும் ஒரு சும்பு வேணும்ல அட கையிலே கொடுக்க மாட்டா

யா அப்படி குனிஞ்சி வந்து கலகடா பண்ற. போய் படு. நீங்க சொல்றீங்கங்கற மரியாதையாக நான் போறேன்ங்க. இல்லேன்னா நடக்கறதே வேறைங்க. குட்டி நைட்ங்க. வர்றங்க. யாரா கம்பவுண்ட் கூட கட்டறீ? சரி. சரி. நான் கிட்ட போகாதீங்க. பாத்தியாரே. தெரிஞ்சு போச்சு. இத்தனை நாளா அந்த அது போய் எடுத்து வாடா. கஞ்சி கஞ்சி.

நான் படிக்கலப்பா ஏதோ வெறும் தான் படிச்சிருக்கேன் தேய்ச்சி கொடு அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன் ஏன்டா பூட்ட கலவை தட்டுற வீட்டுல யாரும் இல்லையா வீட்டுல ஆள் இல்லைன்னா வெளியில பூட்டு போடுவாங்க உனக்கு பயந்து முந்தா நாள் சட்ட செலவு பண்ணி கொடுத்திய அது என்னடா அவ்வளவு மொட்டை மொடான் இருந்தது கஞ்சி கொடுத்து போட்டியா கஞ்சி போடுறதுக்கு ஒரு அளவு வேணும்டா சட்ட கீழே உழுந்தது உடஞ்சி போச்ச என்னைக்காவது ஒரு நாளாவது நீ எனக்கு வெள்ளை துணி துவச்சு கொடுத்து ஆமா இது என்ன இப்படி துவச்சுக்கோ ஆமாங்க அப்ப நான் என்னை இழிச்ச வாயினா அது எப்படி நான் சொல்றது அதுக்கு வேணும் ஒப்பனை வர சொல்லு போய் சொல்லுநாட்டுல இருக்கிற எப்படி வர சொல்லு பின்னாடி கண்ணாடி போட்டவர் வாங்குவார்

காலையில இருந்து கௌரி என்ம அனுத்திக்கிட்டே இருக்கு போ என்னன்னு கேளு போ இப்படியே வா போவ வேஸ்ட் எடுத்து ஒழுங்க கட்டிட்டு போய் அப்புறம் நீ போக போறாங்க இவ்வளவுதான் இதுக்கு போய் பொட்டி மட்டும் பெருசா இருக்கு கெட்டனா கூட பொட்டி இல்ல அப்புறம் எதுக்கு பொட்டி

என்ன பாத்து பத்து கொடுத்த காம்பவுண்ட் இந்த வார்த்தை நீ சொன்னா உங்க ரெண்டு பேரு பிரச்சனைய தீர்க்க இப்ப நேரமும் இல்ல என்னால் நிக்கவும் முடியாது உங்க பிரச்சனைய நீங்களே தீர்த்துக்கிட்டு போங்கிட்டு வந்துட்டியா இந்தா

உங்கிட்ட வாங்குற மூன்று ரூபாய்க்கு நான் என்ன துபாயில போய் வேலை பார்க்க முடியும் கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது வச்சுக்கோ ஆண்டவன் என்று நமக்கு கழித்த படி இதுதான் போல ஏன்? காம்போர்டுக்கு பொதுவான பக்கிட்டியா அதையும் கிட்பறாத நான் என்ன அவளோ இறக்கமில்லாதவனா சும்மா 24 மணி நேரத்தை எழுதி தள்ளிட்டே இருக்காரு அப்படி என்னடா எழுதி இருக்காரு அன்புள்ள அமுதாவுக்கு லோ வா எங்க আরে வாப்பா

எனக்கு சப்போர்ட்டுக்கு இருநூறு போட்டு வந்து பேசிக்கிறேன் அடப்பு ஏங்க மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் கிடா வெட்டுவாங்களா இல்ல கிடா வெட்டதுக்கு அப்புறம் மொட்டை அடிப்பாங்களா எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா ஏங்க ஏ பையனுக்கு மொட்டையும் அடிச்சாச்சு தலையும் கழுவியாச்சு ஆமா அப்புறம் எப்பந்த கிடா வெட்டுறது காது குத்துறதுக்கு அப்புறந்தான் கிடா வெட்டுவாங்க என்ன வந்து குத்தியா வாயா காது குத்துவான் குத்துவோம்

ஏ, கேடு உனக்கு பல்லு இல்ல கெடா முக்கியம் இல்ல பேசாமி வாயை கிழிச்சு போடுவேன் வாங்க வாங்க ஐயா பெண்களை வாங்க ஐயா